சிவகங்கை மாவட்டம் ஏரியூரில் உள்ள பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்டம் காவல்துறை உயர் அதிகாரி ADSP கலை கதிரவன் அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது அவர் பெற்றோருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் அவர்களுக்கு புரியும்படி சிந்திக்கவும் சிரிக்கவும் வைக்கும் விதத்தில் ஒரு ஆசிரியரை போன்று அவர் எடுத்த பாடம் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி பேசி இதுவரை யாரும் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. அரங்கில் கைத்தட்டல் பறந்தது. காவல்துறை அதிகாரி கலை கதிரவன் அவர்களின் பேச்சுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.
நீங்களாம் எப்படி உங்களை வளர்த்துக்கணும்னு பார்க்க போறேன். தம்பி, இவன் நாலு கேள்வி கேட்பேன், பட்டாப்பட பதில் சொல்லணும், ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு? ஓகே, ஓகேவா? ரைட். பிடிச்ச ஹீரோயின்? சமந்தா, நயன்தாரா. குட், நல்லா வளர்த்துருக்கீங்க, செம வளர்ப்பு. யார் கூட்டு விட்டுச்சு? ஊட்டுவோம், நல்லா ஊட்டுவோம். நயன்தாரா வந்து ஊட்டும். யார் ஊட்டுவா? இப்ப மட்டும் அம்மா. கொஞ்சம் முந்தி யாருன்னு கேட்டா நயன்தாரா. இப்ப ஊட்டுறது யாரு? கஞ்சி ஊத்துறதுக்கு அம்மா. அருமையான தங்கச்சிங்களே, அருமையான தம்பிங்களே, நம்ம ஹீரோயின் யாரு? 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 அப்போ அந்த ஹீரோயின் யாரு? கொஞ்சம் கொஞ்சம் விஜய் நீங்க. ஏன்னா அவரு ஃபீஸ் கட்டிட்டு இருக்கிறாரு. யார் ஃபீஸ் கட்டுறா உங்களுக்கு? விஜயா? அஜித்? ஓ, தனுஷ். அந்த சொம்பு சிம்பு. யார் யாரு? சத்தமா சொல்லுங்க. உங்க ஹீரோ யாரு? எனக்கு ஆல்வேஸ் ஹீரோ யாரு? எங்க அப்பா. என் ஹீரோயின் யாரு? அம்மா சொல்லிட்டு இந்த ஆள் வேற வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. அதனால சத்தமா என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிடு சார். எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சுங்க. அது சோறு இல்ல. இதைத்தான் சொல்ல வந்தேன். பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுத்து வளங்க. நீங்க கரெக்டா சொல்லி கொடுத்துருந்தீங்க சொன்னாச்சுன்னா இந்த குழந்தை நயன்தாரான்னு சொல்லியிருக்குமா? யார சொல்லணும்? என்னைக்கு ஒரு குழந்தை எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லி சொன்னாச்சுன்னா அங்க அம்மாவுடைய வளர்ப்பு தெரியுதுன்னு அர்த்தம். நம்ம நல்லா வளர்த்தாங்க. ஆனா எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பு. அப்பா வளர்ப்புன்னு சொல்லவே இல்லை. எங்களை தப்பிச்சுக்கிட்டோம். இப்படி வளர்ந்த குழந்தை எப்படி தவசி நீ சரி கண்காணிக்கல. நமக்கு சீரியல் சித்தி 1, சித்தி 2, சித்தி 3, சித்தி 4 நானும் கண்ணசமா டைரக்ட் பண்ண போறோம்.
செம்பருத்தி ராஜேஸ்வரி, செம்பருத்தி ராஜேஸ்வரி. நீங்க சீரியலை ரசித்து ருசித்தீர்கள் என்று சொன்னால் உங்க பையன் அந்த பக்கத்துல உட்கார்ந்து செல்ல நோண்டிட்டு இருப்பான், செல்ல நோண்டிட்டு இருப்பான். கம்ப்யூட்டர்ல என்ன பார்க்கணும்னு தெரியாது. அதனால என்ன, உங்க குழந்தை நல்லா வளரணும்னா அது அம்மா கையில தான் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.